தருமபுரி அருகே தாயின் ரகசிய காதலனை அடித்து கொலை செய்துவிட்டு விபத்தில் இறந்தது போல இருசக்கர வாகனத்தில் வைத்து தள்ளிவிட்டு நாடகமாடிய இளைஞரும் அவரது தாயும் போலீசில் சிக்கியுள்ளனர். தகாத உறவில் அரங்கேறிய படுபயங்கர சம்பவத்தின் பகீர் பின்னணி என்ன? தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளியை அடுத்த தாசன்கொட்டாய் பகுதியைச் சேர்ந்தவர் நாடக கலைஞர் மணி. அறுபது வயதான இவர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இரவு ஊர் பாலம் அருகே தலை மற்றும் கழுத்து பகுதிகளில் காயங்களுடன் இறந்து கிடந்தார். தகவல் அறிந்து வந்த போலீசார் மணியின் சடலத்தை கைப்பற்றி உடற்கூராய்விற்காக அனுப்பி வைத்து விசாரணையை தொடங்கினர். ஆரம்பத்தில் விபத்தில் இறந்திருக்க கூடும் என நினைத்துக் கொண்டிருந்த போது உடற்கூராய்வு அறிக்கையில் மற்றொரு அதிர்ச்சி காத்திருந்தது. விபத்து ஏற்பட வாய்ப்பு இல்லை என்றும் மணியின் உடலில் பல்வேறு பகுதிகளில் கொடூர தாக்குதலுக்கான காயங்கள் தென்படுவதாகவும் கூறி மருத்துவர்கள் அதிர்ச்சி கொடுத்தனர். ஆம், மணியை யாரோ கொடூரமாக கொலை செய்துள்ளனர். அதனை உறுதிப்படுத்திய போலீசார் கொலையாளி யார், கொலைக்கான காரணம் என்ன என்பது உள்ளிட்ட பல்வேறு சந்தேகங்களுக்கு விடை தேடத் தொடங்கினர். கொலை செய்யப்பட்ட மணியின் செல்போன் எண்ணை டிராக் செய்து அடிக்கடி அவருடன் பேசி வந்த காமாட்சி என்பவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து விசாரித்துள்ளனர். ஆரம்பத்தில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த காமாட்சியின் நடவடிக்கையில் காவல் அதிகாரிகளுக்கு ஆழமான சந்தேகம் உண்டானது. இதனால் விசாரணையை தீவிரப்படுத்த மணியின் கொலையில் காமாட்சிக்கு தொடர்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. காமாட்சியும் கொலை செய்யப்பட்ட மணியும் தகாத உறவில் ஈடுபட்டு வந்தனர். திருமணம் செய்து கொள்ளாமல் நெருங்கி பழகிய இருவருக்கும் அடிக்கடி கருத்து வேறுபாடு காரணமாக தகராறு ஏற்பட்டு வந்தது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதியும் அதே பிரச்சனைதான். இரவு நேரத்தில் காமாட்சியின் வீட்டிற்கு சென்ற மணி அவருடன் தகராறில் ஈடுபட்டுள்ளார். அப்போது பெங்களூருவில் வேலை பார்த்து வந்த காமாட்சியின் மகன் பழனிசாமி விடுமுறைக்கு வந்து வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தார். சத்தம் கேட்டு விழித்துக் கொண்ட பழனிசாமி மணியை யாரை கேட்டு இங்கு வந்து தனது அம்மாவிடம் தொந்தரவு செய்கிறாய் என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதற்கு எதிர்த்து நின்ற மணியை வீட்டிலிருந்த கட்டையால் அடித்து பழனிசாமி கொடூரமாக கொலை செய்துள்ளார். இச்சம்பவத்தை பார்த்து அதிர்ச்சியடைந்த காமாட்சி போலீசிலிருந்து தனது மகனை காப்பாற்ற திட்டமிட்டுள்ளார். மணியின் சடலத்தை அவரது இருசக்கர வாகனத்தில் கொண்டு சென்று சாலையின் பக்கவாட்டில் வைத்து கீழே தள்ளிவிட்டு தாயும் மகனும் தப்பிச் சென்றனர். இக்கொடூர சம்பவம் குறித்து வெளியே தெரிய வர காவல்துறையினர் பழனிசாமி மற்றும் அவரது தாயார் காமாட்சி இருவரையும் கைது செய்தனர். இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
தாயுடன் தகாத உறவு வைத்திருந்தவரை அடித்து கொலை செய்துவிட்டு விபத்தில் இறந்தது போல சித்தரித்த சம்பவம் தருமபுரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.